ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ஏஎல்பி ஜோதிடம். இதை படிங்க, உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில்.
அஞ்சலி அக்கடப் போ! மேடையில் அஞ்சலிக்கு நேர்ந்த கதி! போதையில் தள்ளினாரா பாலையா? வாட்டர் பாட்டிலில் இருந்தது என்ன? வெளியாகும் அடுத்தடுத்த வீடியோக்கள். விஸ்வக் சென் நடிப்பில் கிருஷ்ண சைத்தன்யா இயக்கியுள்ள படம் கேங்ஸ் ஆஃப் கோதாவரி. இதில் அஞ்சலி, நேகா ஷெட்டி பிரதான கதாபாத்திரங்களில் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். இப்படத்தின் ப்ரீ ரிலீஸ் நிகழ்வு மே இருபத்தி எட்டு அன்று ஹைதராபாத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் படத்தில் நடித்த நடிகர்கள் பலரும் பங்கேற்றனர். நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினராக தெலுங்கு சூப்பர் ஸ்டார் பாலகிருஷ்ணா எனும் பாலையா கலந்து கொண்டார். இந்த நிகழ்வின் போது பாலகிருஷ்ணா தனது மகனும் நடிகருமான மோக்ஷக்னா தனது பாதையில் செல்வதை விரும்பவில்லை என்று கூறினார். அவர் என்னால் ஈர்க்கப்படுவதை நான் விரும்பவில்லை, இருப்பினும் எனது முடிவால் எனது ரசிகர்கள் வருத்தப்படுவார்கள் என்று அவர் கூறினார். நான் ஒரு பாறையைப் போல அவருக்கு பின்னால் இருப்பேன், ஆனால் அவர் தனது சொந்த பாதையில் செல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன் என்று நடிகர் பாலகிருஷ்ணா பேசியுள்ளார். முன்னதாக இந்த விழாவின் மேடையில் ஏறிய நடிகர் பாலகிருஷ்ணா அங்கே நின்று கொண்டிருந்த நடிகைகள் அஞ்சலி மற்றும் நேகா ஷெட்டி ஆகிய இருவரையும் தள்ளி நிற்கும்படி கூறினார். ஆனால் இருவரும் அதை கவனிக்காமல் இருந்ததால் அஞ்சலியை தள்ளி நிற்கும்படி சைகை காட்டுகிறார். அஞ்சலி பொறுமையாக நகரவே கடுப்பான பாலகிருஷ்ணா தனது அருகில் நின்ற அஞ்சலியின் தோளை பிடித்து தள்ளினார். அஞ்சலியை பாலையா தள்ளிவிடுவதை பார்த்து பதறிய சக நடிகை நேகா ஷெட்டி அஞ்சலியை தாங்கி பிடித்து உதவினார். நல்வாய்ப்பாக அஞ்சலி கீழே விழுந்து விடாமல் தப்பித்தார். இந்த திடீர் சம்பவத்தை எதிர்பார்க்காத அஞ்சலி ஒரு நிமிடத்தில் தடுமாறி போனார். பின்னர் சுதாரித்து கொண்ட அஞ்சலி என்ன சொல்வது என தெரியாமல் சிரிப்பது போல் சமாளித்து இருக்கிறார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இந்த வீடியோவில் பாலையா அமர்ந்திருக்கும் நாற்காலிக்கு கீழே வாட்டர் பாட்டிலில் மது இருப்பதாகவும் ஒரு வீடியோ வெளியாகியுள்ளது. ஆனால் அதன் உண்மைத்தன்மை குறித்து எவ்வித தகவலும் வெளியாகவில்லை. இதை பார்த்த பலரும் நடிகர் பாலகிருஷ்ணாவின் இந்த செயலை கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். அஞ்சலி அதனை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு சிரித்தாலும் மேடையில் பாலகிருஷ்ணா இதுபோன்று அநாகரிகமாக நடந்து கொண்டிருக்க கூடாது என்று குற்றம் சாட்டுகின்றனர். ஒரு பெண்ணை இப்படித்தான் பொது இடத்தில் நடத்துவதா என பலரும் கேள்வி எழுப்புகின்றனர். இன்னொரு பக்கம் பாலகிருஷ்ணாவின் ரசிகர்கள் அவர் இதனை விளையாட்டாக செய்ததாக தெரிவிக்கின்றனர்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.